Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சமைச்சா நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் சேவ் ஆகும், எந்தெந்த பாத்திரத்தை வச்சு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிலிப்ஸ் induction stove வச்சுருக்கோம். இதுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த பிராண்ட் வந்து induction stove வச்சுருந்தாலும் இந்த வீடியோ வந்து ரொம்பவே உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை எங்கே வச்சு எப்படி யூஸ் பண்ணால் சேஃப்டின்னு நம்ம பார்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசைட் பக்கமாக கேஸ் ஸ்டவ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி induction stove வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பிராண்ட் induction stove இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மெத்தேட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே தான் சூடான காற்று வந்து வெளியேறும். அதனால் இந்த அளவு கேப் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து டுவெண்ட்டி ஆம்பியர் கொண்ட சுவிட்ச் பாக்ஸில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா induction stove வந்து பார்த்திங்கன்னா டென் ஆம்பியர் கொண்ட பவரில் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் டுவெண்ட்டி ஆம்பியர் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு பவர் கனெக்ட் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாலு பக்கமும் இந்த மாதிரி கேப் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சேஃப்டியாகவும் இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது பாட்டமும் நல்லா ஈவனாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஆனால் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே ரொம்பவே கேப்பாகவும் இருக்குது. நல்லா கோணல் மாடலாக நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பாத்திரத்தை யூஸ் பண்ணி நீங்கள் சமைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து சூடாகும், ஒரு பக்கம் சூடாகாது. காயிலும் சீக்கிரம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் கரண்ட் பில்லும் உங்களுக்கு அதிகமாகும். இப்போ வந்து பத்து நிமிஷம் சூடாகிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இருபது நிமிஷம் உங்களுக்கு சூடாகும். அதனால் கரண்ட் பில்லும் உங்களுக்கு அதிகமாகும். அதனால் அந்த மாதிரி பாத்திரத்தை யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பாட்டன் ஈவனாக இருக்கிற பாத்திரமாக பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாத்திரம் நான் வந்து ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு ஈவனாகவும் இருக்குது, நல்லா ஃபிட்டிங்காகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பாத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணியும் சீக்கிரம் சூடாகிடும். இப்போ பாத்திரத்தில் தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஆப்ஷனல் வந்து பார்த்திங்கன்னா நான் மேனுவல் ஆன் பண்ணியிருக்கேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். நான் தௌசண்ட் வாட்ஸில் வந்து வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான வாட்ஸ் வந்து மாறும். எங்களது வந்து பார்த்திங்கன்னா பிலிப்ஸ் கம்பெனி. இது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி வாட்ஸ் வந்து மாறும். நீங்கள் யூஸ் பண்ணுற induction stove வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான கம்பெனியாக இருந்தாலும் அதனுடைய லாஸ்ட் வாட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிரத்தி அறநூறு அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி நானூறு அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். எங்களது வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் ஹண்ட்ரட் வாட்ஸ்னால் நான் அதுக்கும் ரெண்டு பாயிண்ட் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் காயிலும் உங்களுக்கு சீக்கிரம் போகாது, சேஃப்டியாகவும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து தண்ணி வந்து சூடு பண்ணணும்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ண தேவையில்ல. இப்போ பாஸ் பட்டனை மட்டும் நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் வந்து உங்களுக்கு ஆஃப் ஆகாது, ஆன்லேயே தான் இருக்கும். இப்போ அடுத்து நம்ம மறுபடியும் பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு இப்போ மறுபடியும் நம்ம பாஸ் பட்டனை டச் பண்ணால் போதும். நம்மளுக்கு நம்ம எந்த அளவுக்கு பவர் வச்சுருந்தோமோ அதே நார்மல் மோடுக்கு வந்து மாறிடும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பாஸ் பட்டன் ஆன் பண்ணாமல் நான் வந்து இந்த பாத்திரத்தை வெளியில் எடுக்கிறேன்.
இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து அலாரம் சத்தம் கேட்கும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக அலாரம் சத்தம் கேட்குறதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா தானாகவே ஆஃப் ஆகிடும். இந்த மாதிரி ஆஃப் ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து பாஸ் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லைனாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சூடு பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிலிப்ஸ் இண்டக்ஷன் ஸ்டவ்வுடைய ரிவ்யூவும் நான் வந்து அப்லோடு பண்ணியிருந்தேன். அந்த ரிவ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லாக் எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து டைமர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கரெக்டான பாத்திரத்தை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு குக்கிங் ஆப்ஷனலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணோன்னா நம்மளுக்கு கரண்ட் பில்லும் நல்லா சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குக்கிங்கும் நம்மளுக்கு டைமிங் வந்து ஈஸியாக நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஆப்ஷனல் வந்து நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லோ ஆப்ஷனலில் தான் குக் பண்ணிகிட்டு இருந்தோம், ஏன்னா அடி பிடிக்குங்கிறதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மேனுவல் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம மைனஸ் பாயிண்ட் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சீக்கிரமாக குக் ஆகும். அடுத்து லாக் பட்டன் எப்படி ஆன் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ பாஸ் பட்டனை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு விரல்லையும் இந்த மாதிரி லாக் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷனல் வந்து டச் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது. மறுபடியும் ரெண்டு விரல் யூஸ் பண்ணி இந்த மாதிரி லாக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாஸ் பட்டன் அமுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷனல் வந்து நீங்கள் டச் பண்ணாலும் நார்மலாக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இப்போ மைனஸ் ப்ளஸ்ன்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து இப்போ ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ டைமரை யூஸ் பண்ணி எப்படி குக் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து டைம் பட்டன் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷனலாக வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு குக் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு டைமிங் அதுவே காட்டும். இப்போ வந்து ஒரு எக் பாயில் பண்ணுறீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா போதும், தானாக அதுவே வந்து குக் ஆகிட்டு ஆஃப் ஆகிடும். இந்த டைமர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிற பெண்கள், பேச்சுலர்ஸ் இது எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து டைமர் ஆஃப் பண்ணிவிட்டு நார்மலாக மேனுவலுக்கே வந்து நான் வந்து ஆப்ஷனல் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ நம்மளுக்கு ப்ளஸ் மைனஸ் எவ்வளோ நம்ம வேணாலும் வச்சுட்டு நம்ம இப்போ குக் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் நான்ஸ்டிக்கு இந்த மாதிரி ஐட்டத்தில் குக் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து கீழே இந்த மாதிரி இண்டக்ஷன் பேஸ் இருக்கான்னு சொல்லிவிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைச்சிக்கோங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்டம் வந்து ஈவனாக இருந்தால் போதும். அலுமினியம் மட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. மற்றபடி இரும்பு இந்த மாதிரி இண்டக்ஷன் பேஸ் இருக்கிற பாத்திரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நம்ம சூப்பராக வந்து யூஸ் பண்ணலாம்.
கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சமைச்சு முடிச்சுட்டு இந்த ப்ளக் பாயிண்ட்டை வந்து நீங்கள் கழட்டி விட்டுருங்க. நீங்கள் அதிலே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து இந்த ப்ளக் பாயிண்ட் வந்து மெல்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சமைச்சு முடிச்சுட்டு இந்த ப்ளக் பாயிண்ட்டை இந்த மாதிரி கழட்டி நம்ம இந்த மாதிரி ஓரமாக வச்சிடலாம். மறுபடியும் எப்போ குக் பண்ணுறோமோ அப்போ நம்ம ஆன் பண்ணி சமைச்சா போதும். இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் induction stove வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லைஃபும் நல்லாயிருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸுகளும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஃப் ரியாலிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.